நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, வேட்டையன் திரைப்படத்தோடைய ட்ரெய்லர் வந்து வெளியாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ட்ரெய்லர் வந்து மாசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமாண்டுகளை வந்து தெரிவிச்சிருக்காங்க. தொடக்கமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கைது செய் கைது செய்ன்னு சொல்கிற ஒரு குரல் தாங்க கேட்குது. இந்த நாட்டில் வந்து பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னும், ஆனால் பொறுக்கிகளுக்கு வந்து பாதுகாப்பு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்க மாதிரிப்பட்ட ஒரு கான்செப்ட் வந்து முன்னுக்கு வச்சுருக்காங்க. உடனே வந்து அவங்க என்ன சொல்கிற மாதிரினா, என்கவுண்டரில் தாங்க இவங்களெல்லாம் போடணும் அப்படின்னு சொல்கிற மாதிரிப்பட்ட ஒரு கான்செப்டை முன்னுக்கு வச்சுருக்காங்க. திருடன் வந்து முகமூடி போடணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் வந்து மூளையை வந்து யோசித்தாலே போதுங்க. திருடர்கள் வந்து மூளையை வந்து யோசித்தாலே அவங்க முகமூடி போடணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ட்ரீசருடைய கிளைமேக்ஸில் வந்து ரஜினிகாந்தோட ஃபைட்டாக இருக்கட்டும், ஃபகத் ஃபாசிலோட ஃபைட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பெரிய லெவலில் இருக்குந்தாங்க நம்ம சொல்லியாகணும். ரித்திகா சிங் வந்து இப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர் வேடத்தில் வந்து ஒரு பழைய காலத்தில் இருக்கிற ஒரு ஏழை ஒரு குடும்ப பெண்ணாக வந்து அவங்களை கெட்டப்ப வந்து உருவாக்கியிருக்காங்க. மஞ்சு வாரியர் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்கே அவங்களோட கதாபாத்திரம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து ட்ரீசரில் வந்து தெரியப்படலைங்க. ட்ரீசரில் வந்து ஒரு சீனில் தாங்க மஞ்சு வாரியர் வந்து வந்திருக்காங்க. அதுவுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு செகண்டில் வந்து அவங்க வந்து அந்த சீனை வந்து மறைச்சிருக்காங்க. ரித்திகா சிங்கும் அதே போல் தாங்க ஆக்ஷன் சம்மந்தப்பட்ட ஒரு இதில் வந்து ஒரு ஒரு ட்ரெண்டிங் கேலாக வந்து அவங்களோட அமைப்பை வந்து அமைச்சிருக்காங்க. ராணா டகுபதி வந்து இந்த திரைப்படத்தோட ஒரு முக்கியமான ஒரு வில்லனாக வந்து கருதப்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. ஃபகத் ஃபாசில் வந்து என்ன ரோல் நடிக்கிறாங்கன்னு தெரிலங்க. அந்த மாதிரிப்பட்ட கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரிப்பட்ட ரோலில் நடிக்கிறாங்க. ஃபகத் ஃபாசில் வந்து வில்லனுக்கு சப்போர்ட்டா இல்லைன்னா ரஜினிகாந்துக்கு வந்து துணை நிற்பாரான்னு சொல்லிட்டு அந்த படத்தை பார்த்தா தாங்க தெரியும். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் பேஸ் பண்ணுற மாதிரிப்பட்ட எந்த ஒரு கான்செப்ட்டுமே இல்லைங்க. உங்களுக்கு வந்து ஃபகத் ஃபாசிலோட கான்செப்டே வந்து ஒரு தனி கதை மாதிரி தாங்க இந்த திரைப்படத்தில் வந்து ட்ரெய்லரில் வந்து அமைச்சிருக்காங்க. அமிதாப் பச்சன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இங்கிலீஷில் தாங்க பேசுகிறாங்க. அவங்க வந்து ஒரு உயர் அதிகாரி மாதிரி இந்த திரைப்படத்தில் வந்து காணப்படுறாங்க. ரஜினிகாந்துமே அதே மாதிரி தாங்க, அவர் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. போலீஸ் ஆஃபீஸராக இருக்கும்போதுமே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரோட டைலாக் நீங்கள் பார்த்தீங்கன்னா, போலீஸ்காரரை வந்து நீங்கள் எங்கே தூக்கி போட்டாலுமே வந்து அவர் போலீஸ்காரர் தாங்க சொல்லியிருக்காரு. அது உண்மைதாங்க, நம்ம எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்கன்னு நம்ம சொல்லி ஆகணும். அனிருத்தோட அருமையான இசையமைப்பு வந்து வேட்டையன் திரைப்படத்துக்கு வந்து பெரிது லெவலில் வந்து யோசிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் வந்து ஜெயிலர் திரைப்படத்தை வந்து மிஞ்சுமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து வாய்ப்பு இல்லைன்னு தாங்க சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு வந்து மியூசிக் வந்து பெரிய லெவலுக்கு வந்து இல்லைன்னு தாங்க சொல்லி ஆகணும். தேவாரா திரைப்படத்துக்கு வந்து ரீசெண்டாக அனிருத்தோட இசையமைப்பு வந்து நல்ல ரீதியில் வந்து பேசப்பட்டது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. கிட்டத்தட்ட வந்து நூற்றி அறுபது கோடி பட்ஜெட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. கிட்டத்தட்ட வந்து இருநூறு கோடிக்கு மேலே வந்து இந்த படம் வந்து வசூல் சாதனை புரிஞ்சாதாங்க இது ஒரு ஹிட் திரைப்படமாக வந்து அமையப்படும். தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ, தங்கலான் திரைப்படம்லாம் வந்து பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு பெரிய லெவலுக்கு வந்து ஃப்ளாப் திரைப்படமாக அமையப்பட்ட திரைப்படங்களாக வந்து இந்த படம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சுபாஸ்கரன் அலிராஜாவுடைய ப்ரொடக்ஷனில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வெளியாக இருக்கிற திரைப்படம் தாங்க வேட்டையன் திரைப்படம். டிஜே ஞானவேல் யார் நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னதாக வந்து சூர்யாவுடைய ஜெய் பீம் திரைப்படத்தை இயக்குன ஒரு அதிரடி இயக்குனர்னு நம்ம சொல்லியாகணுங்க. அதிக எதிர்பார்ப்பில் வந்து அவருடைய இயக்கமாக இருக்கட்டும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய நடிப்பாக இருக்கட்டும், அந்த திரைப்படத்தில் வந்து பேசப்படுதுங்க. வேட்டையன் திரைப்படம் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி நம்ம பார்த்தா தாங்க தெரியும் அந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு.